ஓணம் மற்றும் ரக்ஷாபந்தனை முன்னிட்டு மோடி அரசாங்கம் மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அந்த அறிவிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளும் அறிவிப்பை வந்து வெளியிடுவோம்.
ஆமா. அந்த விகடன் சப்ஸ்கிரிப்ஷன் இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்காகவே வந்து ஸ்பெஷல் ஆஃபர்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அ ஒன் இயர் பேக் வந்து ஒன் செவன் ஃபோர் நைன் இதோட மதிப்பு. அதை வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டூ இயர்ஸ் பேக் வந்து டூ நைன் நைன் எயிட், இதை வந்து ஒன் ஒன் நைன் நைனுக்கு கொடுக்குறாங்க. இது ரெண்டுலையுமே வந்து ஒன் இயர் பண்ணால் one month extra bonus subscription, அதே மாதிரி டூ இயர்ஸ்க்கு டூ மந்த்ஸு.
ம்.
இதோட அமேசான் கிஃப்ட் கார்டுமே வருது.
ஆமா, அதே மாதிரி லைஃப் டைம் வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அதை வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதுலயும் அமேசான் கிஃப்ட் வவுச்சர்லாம் இருக்கு. லைஃப் டைமை பொறுத்த வரைக்கும் நோ காஸ்ட் இஎம்ஐ கூட வந்து இருக்கு. வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. ஓகே, நம்ம மோடி கொடுத்த அந்த அறிவிப்பு என்னங்கிறத
ம். பார்த்துடலாம்.
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Modi தலைமையில நேற்று அமைச்சரவை கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அறிவிப்பு வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே சீனா ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
அஹ் அருணாச்சல் பிரதேசம், அக்சய் சிங் போன்ற பகுதிகள் எல்லாமே சைனாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அந்த மேப் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இயற்கை வளங்கள் துறை அமைச்சகத்தின் கீழே தான் மேப் வெளியிடப்பட்டது. அதை ஜஸ்டிஃபை வேற பண்றாங்க சைனா.
ம்.
இயற்கை வளங்கள் துறையோட திட்டமிடல் தலைவர் வு வென்சாங் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டுடைய வளர்ச்சிங்கிறது அந்த நாட்டுடைய புவியியல் அமைப்புல தான் இருக்கு.
ஓ! நாடும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே நம்ம நாட்டுக்குள்ளேயும் வந்துரும்ன்றாரா?
அது எப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அடுத்த நாட்டு பகுதியில பெரிய பகுதியே வந்து அப்படியே வளைச்சு போட்டுக்கிட்டு இது வளர்ச்சிங்கிறாங்கிறது புரியவே இல்லை. நம்மளே சொல்லியிருந்தோம் நேத்து வந்து இந்தியா கடுமையா எச்சரிக்கை விடுப்பாங்கன்ட்டு.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனாவுடைய பழைய பழக்கம் இது, அபத்தமான உரிமை, இந்தியா வந்து யாருக்காகவும் இந்தியாவோட நிலப்பகுதியில விட்டு கொடுக்க மாட்டோங்கிறத உறுதிப்படுத்தி இருக்காரு.
ம். உறுதிப்படுத்தியிருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல இருந்து ராகுல் காந்தியுமே பேசியிருக்காரு.
ம்.
அ நான் லடாக்கு போனப்ப அங்க உள்ள மக்களே சொன்னாங்க, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரை வந்து சீனா எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்ட்டு.
ம்.
இப்போ புதுசா மேப்பெல்லாம் வேற வெளியிட்டு இருக்காங்க. இதை ரொம்ப சீரியஸான பிரச்சனையா எடுத்து வந்து பேசணும்.
ம்.
குறிப்பா பிரதமர் மோடி இதுல வாய் திறந்து பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியுமே சொல்லியிருக்காரு.
ம். ஐயையோ, ஒரு வாய் திறக்கணும்னா நாடாளுமன்றம் கூடணும், அப்புறம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும், அப்பதான் அவர் வாய் திறந்து பேசுவாரு.
ம்.
அதுவும் டைரக்டா பாயிண்ட்டுக்கு வர மாட்டாரு, ஒன்னே முக்கால் மணி நேரம் கழிச்சுல பாயிண்ட்டுக்கு வருவாரு.
வருவாரு. அதுவுமே காங்கிரஸ்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாடாளுமன்றத்துல அவர் சீனாங்கிற வார்த்தையே பயன்படுத்த மாட்டாரு, பயப்படுவாரு அப்படின்னு அஹ், சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீனா வந்து இந்த மாதிரி ஒரு அத்துமீறலை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்குது. இதை ஏத்துக்கவே முடியாது எக்காரணம் கொண்டும்.
ம். நிச்சயமா ஏத்துக்க முடியாது.
ம்.
எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, சீனா ஜி ஜின்பிங்கை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ பண்ணுவாங்க. இப்ப ஒன்பது பத்து தான் வராரு அவரு ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு.
ம். ஆ.
அதுக்கு முன்னாடியே இந்த வேலையை பார்த்துருக்காப்புல சைனாக்காரங்க.
இல்ல, அதான் பிரிக்ஸ் மாநாட்டுல பார்த்தாங்கல்ல, அதனால வந்து இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஓ, அப்ப பிரிக்ஸ் மாநாடுக்கு இந்த சம்பவம்னா ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு என்ன சம்பவம் நடக்கும்?
முதல்ல வருவாரா ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு ஜி ஜின்பிங்? இந்த மாதிரி ஒரு சம்பவம் போயிட்டு இருக்கும்போது திரும்ப எல்லையில வந்து ஒரு அ, பதற்றமான சூழல் தான் இருக்கு. இப்போ வந்து வருவாரா அப்படிங்கிறதே கேள்வியா இருக்கு.
ம். ஆல்ரெடி மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு கேட்டா பக்கத்துல சீனா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஜி.
ஆமா. இப்ப
இப்ப அந்த ஜி வந்து வளைச்சிருக்காப்புல அருணாச்சல் பிரதேசத்தையே.
ம்.
ஆனா இது இந்தியா மட்டும் அவங்க வளைச்சு போடல, பக்கத்துல இருக்க தைவான்,
ம். தைவான், அப்புறம் அந்த கடல் பகுதி, தென் சீன கடல் பகுதின்னு இவங்க பரப்புல இல்லாத எல்லாத்தையும்.
ஆமா ஃபுல்லா போடு எல்லாம் அண்ணனுக்கு தாங்கிற மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி ஃபுல்லா போட்டுக்கிட்டு இருக்கு சைனா.
ஆமா. ஆ.
ஆஹ் அதே மாதிரி என்னன்னா அந்த அமைச்சரவை முடிஞ்சு வெளியே வந்து அனுராக் தாக்கூர் வந்து சொன்னாரு, இந்த ஓணம் பண்டிகை அதே மாதிரி ரக்ஷாபந்தனுக்காக மோடி வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு நாட்டு மக்கள் நலன் பெற, முக்கியமா பெண்களுக்காகன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சிலிண்டர் விலை ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபா வித்துக்கிட்டு இருக்குல்ல, இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழே வந்து இருநூறு ரூபா நாங்க குறைச்சிருக்கோம், இனிமேட்டு உங்களுக்கு எல்லாம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் கிடைக்க போகுது, ஜோரா கைத்தட்டுங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். ஓ! இருநூறு ரூபா குறைச்சிருக்காங்க.
ஆமா, இதே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி வந்து பதவி ஏற்கிறப்ப காங்கிரஸ் பீரியட்ல அந்த எண்டில் எவ்வளவு இருந்ததுன்னா கச்சா எண்ணெய் விலை வந்து ஒரு பேரலுக்கு நூத்தி இருபது டாலர்ல இருந்து நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் மாறி மாறி போயிட்டு இருந்தது.
ஓ! சரி.
அப்ப சிலிண்டர் விலை எவ்வளவுன்னா பதினாலு கேஜி சிலிண்டர் விலை நானூத்தி பதினேழு ரூபா.
ம்.
இன்னைக்கு கச்சா விலை ஒரு பேரல் எவ்வளவு விக்குதுன்னா எண்பது டாலர் தான் விக்குது. நாற்பது டாலரே கம்மியா இருக்கு.
ம்.
நூத்தி ஐம்பதுன்னு பாக்குறப்ப கிட்டத்தட்ட எழுபது டாலர் கம்மியா இருக்கு. அப்ப முந்நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்கணும் இவங்க. இருநூறு ரூபாயை குறைச்சிட்டு தொள்ளாயிரம் ரூபா நீங்க தானே ஏத்துனீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஒன்பது வருடங்கள் படிப்படியா ஏத்தி ஏத்தி எங்க கொண்டு போய் வச்சுக்கிட்டு.
ஏத்துனது எண்ணூறு, குறைச்சது இருநூறு.
ஆமா.
இதுதான் வந்து ப சிதம்பரம் இருக்கார்ல, அவர் என்ன போட்டிருக்காருன்னா ட்விட்டர்ல ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
ட்விட்டர் இல்ல, எக்ஸ், எலான் மஸ்க் கோச்சுக்குவாரு. அந்த எக்ஸ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த அஹ், இது எதுக்கான அறிகுறி அப்படின்னா தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான்.
ம்.
அஹ், வெள்ளித்திரையில விரைவில் இன்னொரு விஷயமும் நீங்க பார்க்க போறீங்க, என்னன்னா பெட்ரோல் டீசல் விலையும் குறைப்பாங்க தேர்தலுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ், மம்தா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்தியா கூட்டணி ரெண்டே கூட்டம் தான் போட்டோம், இருநூறு ரூபா குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். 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 இன்னும் கொஞ்சம் நிறைய கூட்டம் போட்டீங்கன்னா அப்படியே எல்லாருக்கும் படிப்படியா குறைஞ்சிட்டு இருக்கும்.
நான் நாலஞ்சு கூட்டம் போட்டீங்கன்னா நானூறு ஐநூறு ரூபா. ஆ.
ஏன்னா பணவீக்கம்ங்கிறது முக்கியமா வந்து உணவு பணவீக்கம் அந்த பட்டியலில் பாக்குறப்ப பதினோரு பர்சன்ட் தாண்டி போய்கிட்டு இருக்கான்.
ம்.
இவங்க தக்காளி விலை இரநூறுவாய் தாண்டி போனப்பவே பெரிய நடவடிக்கை எடுக்கவே இல்லை, அதுவே அப்படிதான் சரியாச்சு.
ம்.
ஏன்னா இங்க தமிழ்நாடு அரசு கூட ஏதோ பண்ணாங்க, மத்திய அரசு வந்து மணிப்பூரையும் பார்க்கல, தக்காளி விலையும் பார்க்கல, நாடாளுமன்றத்தையும் நடக்கவிடல, ஒரு மாதிரி தான் அங்க போயிட்டு இருந்தது.
ம்.
சரி, ஆனா என்னன்னா உஜ்வாலா திட்டத்தின் கீழே நிறைய பேர் இருக்காங்க. உஜ்வாலா திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்களுக்கு வந்து மோடி அரசாங்கம் கொஞ்சம் சலுகை விலையில அதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப அந்த திட்டத்துல இந்தியா முழுவதும் ஒன்பது கோடி அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப நானூறு ரூபா குறையுமா?
ஓ, நானூறு ரூபா குறையுதா?
இப்ப வறுமை கோட்டுக்கு கீழே தான் அந்த உஜ்வாலா திட்டமே கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த உஜ்வாலா திட்டத்தின் மூலமா இருநூறு குறைச்சிருக்காங்க.
ம்.
அப்ப என்ன அர்த்தம், நம்மளும் வறுமை கோட்டுல கீழே தான் இருக்கோங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க போல.
சொல்லி காட்டுறாங்களா?
ஓகே. அதுதான் இங்க பிஜேபியில இருக்கவங்கலாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை உட்பட பலரும். இப்பதான் பெண்கள் மனசெல்லாம் பாரம்லாம் குறைஞ்சிருக்குன்ட்டு. அப்ப இவ்வளவு நாள் மனசுல பாரத்தோட இருந்தாங்கங்கிறது எப்பயாவது ஒத்துக்கிறீங்களே.
ம், அதேதான்.
ஆ ஆமா. அதே மாரி இந்த மும்பைல கூட்டம் கூடுறாங்கல்ல.
ம்
மூன்றாவது கூட்டம் இந்தியா கூட்டணி நாளைக்கும், நாளை மறுநாளும் கூட போறாங்க.
ம்
அ நேத்தே வந்து வந்துட்டாரு லாலு பிரசாத் யாதவ். பீகார்ல இருந்து கிளம்பி வந்துட்டாரு.
ம் ம்
அவர் ரொம்ப உற்சாகத்தோட இருக்காரு. மோடிய வீட்டுக்கு அனுப்பிருவோம் அப்படின்னு தான் அங்கேயுமே ஏர்போர்ட்ல பேசிட்டு போனாரு.
நம்புறாரு மனுஷன்.
ஆமா நம்புறாரு. அ என்ன பண்ண போறாங்கன்னா, அங்க ஏர்போர்ட் பக்கத்திலேயே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நூத்தி எழுபது ரூம்ஸ வந்து புக் பண்ணியிருக்காங்களாம் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்காக. அதே ஹோட்டல்ல தான் வந்து அ இந்த கூட்டமுமே நடக்க போகுது.
ம்
ஸோ சோனியா காந்தி வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லா தலைவர்களுமே அ இன்னைக்கு நாளைக்கெல்லாம் படையெடுத்து அங்க போக போறாங்க. இதை யார் நடத்த போறான்னா, தேசியவாத காங்கிரஸ் ஒரு சின்ன கை தான் கொடுக்குறாங்களாம்.
ம்
முழுக்க முழுக்க உத்தவ் தாக்கரே தான் சிவசேனா, அவர் தான் வந்து நடத்த போறாராம். அவரோட மகன் ஆதித்யா தாக்கரேவும் அ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முன்னின்னு நடத்த போறாங்களாம். நாளைக்கு லோகோ வெளியிட்டுட்டு ஒரு உணவு விருந்து இருக்கும், அ உத்தவ் தாக்கரே கொடுக்க போறாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
நாளான்னைக்கு தான் அந்த கூட்டம்ங்கிற மாதிரியும் பேச்சு இருக்கு.
சரி, அப்ப காங்கிரஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இங்க தேசிய காங்கிரஸ்ல இருக்கிறது ரெண்டு கை, ஒண்ணு சரத்பவாரோட கை, இன்னொரு அவருடைய மகளுடைய கை,
ம். இல்ல, மகாராஷ்டிரா காங்கிரஸ் கொஞ்சம் அந்த மாதிரி இன்னொரு கை கொடுப்பாங்க.
அவ்வளவுதான். அங்க என்னப்பா?
ஆமா, உத்தவ் தாக்கரே வந்து அவர் கட்சி உடைஞ்சிருச்சுல்ல, வெயிட்டு காட்டியே தீரணும்ட்டு தான் இந்த கூட்டத்தை மும்பையில் நடத்தணும்னு ரொம்ப சொல்லி இப்ப நடத்த வச்சிருக்காரு.
ம் ஓகே. ஆனா ராகுல் காந்தி வந்து இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே ஐரோப்பா வந்து கிளம்புறாராம் அடுத்த வாரம் முழுக்க.
ஓகே.
ஃபுல்லா அங்க இருக்கிற மாணவர்கள், இந்தியா வம்சாவளியினர், தொழிலதிபர்கள் நிறைய பேர் வந்து மீட் பண்றாரு. பாரிஸ், பெல்ஜியம் அப்படின்லாம் சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம்.
ம்.
அமெரிக்கா போயிட்டு வந்தாரு, பெரிய பிரச்சனை வெடிச்சது இங்க.
ம். ஆமா, இப்ப ஐரோப்பா போறாரு.
ஐரோப்பா போறாரு, என்ன பிரச்சனை வெடிக்குங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.
ம். என்ன ப்ரோ டைரி எடுத்துட்டீங்க?
ஒரு புள்ளி விவரம் சொல்ல வேண்டியது இருக்கு, அதுக்குதான் தவறாயிடக்கூடாதுல்ல.
ஓகே. ஆ.
என்னன்னா, குஜராத்ல கடந்த ஒரு ஆண்டுல மட்டும் நாற்பத்தொன்பது பர்சன்ட் கோடீஸ்வரர்கள் அதிகமாயிருக்காங்களாம். நாற்பத்தொன்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்காங்களாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுல ஒரு கோடி அல்லது அதுக்கு மேல வருமானம் ஈட்டுபவர்களோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி முந்நூறா இருந்திருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதிமூணாயிரத்தி எட்நூறு அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேரு டக்குன்னு இந்த ஒரு வருஷத்துல ஒரு கோடியோ அல்லது ஒரு கோடிக்கு மேலேயோ வருமானம் ஈட்டுறவர்களா வந்து எடுத்திருக்காங்க அங்க.
ம்ஹும். அதுதான் ஜி வாக்குறுதியே கொடுத்திருந்தாரு, இனிமே வந்து குஜராத்ல ஏழைகளே இருக்க மாட்டாங்கன்ட்டு. ஆனா அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்காங்க, இந்த பணக்காரர்கள் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போறாங்க.
சரி, அதிகரிச்சிருக்கு, இவ்வளவு பேர் அதிகரிச்சிருக்காங்களே.
ம். ம்.
சரி, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க எவ்வளவு பேர் அதிகரிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? அது பாக்குறப்ப கம்மியா தான் இருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்ல எழுபத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டு லட்சம் மக்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல எழுபத்தி மூணு புள்ளி எட்டு லட்சம் பேர் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது நாலு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோடீஸ்வரர்களோட எண்ணிக்கை டக்குன்னு வந்து நாற்பத்தொம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது, இன்கம் டேக்ஸ் பண்றோம் கம்மியாகுது.
குஜராத் வந்து ஒரு மர்மமாவே இருக்குல்ல. ஏதாவது நம்ம சொன்னோம்னா அப்புறம் கேஸ் போட்டுவாங்க. இதை பத்தி தான் பேசினாரு அவரு.
ஏ அப்பா, படிப்பை பத்தி கேட்டா தானே போய் கேஸ் போடுவாங்க, இதெல்லாமா கேட்டா கேஸ் போடுவாங்க?
இல்ல மோடிங்கிறவங்க எல்லாம்ங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஓ,
குஜராத்திகளை அவமானப்படுத்திட்டாருன்ட்டு அவரையே கேஸ் போட்டாங்க.
இப்படி மொத்தம் மொத்த குஜராத்தியும் வம்பு இழுத்துடுவாங்க போல இருக்கே.
ஆமா, நம்ம ஏதாவது சொல்ல போய் தெரியாது.
சரி, நம்ம தமிழ் தானே பேசுறோம், உங்களுக்கு தமிழ் தெரியாது குஜராத்திக்காரங்களுக்கு.
ஆமா. அ ஜி ஆனா தமிழ்ல குறள்லாம் சொல்லுவாரு.
அவர் குரல் தான் சொல்லுவாரு.
சொல்லுவாரு. சரி ஓகே.
ம்.
யூபில இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம போன வாரம் தான் பார்த்தோம். ஒரு ஆசிரியை ப பள்ளி முதல்வரா இருக்கிற அந்த திருப்தா தியாகி வந்து ஒரு மாணவன், இஸ்லாமிய மாணவனை மற்ற மாணவர்களை வச்சு அடிக்க வச்சாங்கல்ல.
ம்.
அதே மாதிரி யூபில அந்த காசியாபாத்ல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அங்க உள்ள ஒரு பள்ளியில முதல்வரா இருந்திருக்கிறாரு ராஜீவ் பாண்டே அப்படிங்கிறவரு. அஹ் இவர் வந்து பன்னெண்டுல இருந்து பதினைந்து வயது உள்ள மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டே இருந்திருக்கிறாரு.
ம்.
அவரோட அறைக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வரவழைச்சு அஹ் தொடக்கூடாத இடங்கள்லாம் தொட்டு பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டே இருந்திருக்காரு. பெற்றோர்கள்ட்ட போய் இந்த பெண்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
சொன்னதுக்கப்புறம் பெற்றோர்கள் வந்து இதை கேட்க போனப்ப அவர் மரியாதை குறைவா பேச ரெண்டு தரப்புக்கும் கைகலப்பாகி மோதல்லாம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையுமே இல்லை. இவங்க பெற்றோர்களை பிடிச்சி அங்கேயே உட்கார வச்சு அஹ் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க ரொம்ப மோசமான முறையில.
ம்.
இதுக்கப்புறம் அந்த மாணவிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட மாணவிகள் அஹ் ரத்தத்துல வந்து முதல்வர் ஆதித்யநாத்துக்கு வந்து க கடிதம் எழுதியிருக்காங்க, யோகி ஆதித்யநாத்துக்கு. அஹ் அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ராஜீவ் பாண்டே வந்து ஆர்எஸ்எஸ் காரரு, அதனால காவல்துறை எங்களை தான் ப்ளேம் பண்றாங்க, அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறத கடிதமா எழுதி ரத்தத்துல கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா அங்க வந்து எல்லாம் பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, பிஜேபியில இருக்க எல்லாருமே.
ம்.
யூபியில யோகி அரசு மாதிரி வேற எந்த அரசுமே சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அங்க வந்து எல்லா பள்ளிகள்லையும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆர்எஸ்எஸ் காரங்கிறதுனால.
ம்.
அஹ் இதுவே வேற யா- இஸ்லாமியர்கள் தவறே பண்ணலனா கூட புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. பட் இவங்க இந்த ரெண்டு ஆசிரியர்கள் திருப்தா தியாகியும் சரி, இந்த ராஜீவ் பாண்டேவுக்கும் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கறதான் எதிர்கட்சிகளோட கேள்வியா இருக்கு.
ம். ரத்தத்தில் எழுதுனா கூட மனசு மாறுமா யோகிக்கு?
ம்.
பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும். ஆனா இது வரைக்கும் மனசு மாறல. சரி, இங்க வந்து கர்நாடகால பொறுத்த வரைக்கும் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு இன்னைக்கு வந்து சிஎம், டெப்டி சிஎம், அமைச்சர்கள் எல்லாரும் போய் வழிபட்டுக்கிட்டு கிரகலட்சுமி அந்த திட்டத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
ஓ.
தமிழ்நாட்டுல எப்படி ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களோ அவங்க வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, இல்லத்தரசிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்னு.
ம்.
ரெண்டாயிரம் ரூபாய் ஆரம்பிக்கிறாங்களா இன்னிலிருந்து.
ஆமா.
அதுக்காக வந்து ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே எல்லாருமே கர்நாடகா வந்து போயிருக்காங்க.
ஓகே, அதான் முன்னாடியே ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து அறிவிச்சிருக்காங்கல்ல ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்லாம்.
ம். ம்.
இங்க கொடுத்துட்டோம் பாத்துக்கங்க, அங்கேயும் கொடுப்போம்னு சொல்லி வாக்கு கேட்பாங்க.
பிரம்மா ஓ பிரம்மா
இது தகுமா, இது தகுமா,
அப்படிதான் இருந்துச்சு. இது தகுமாங்கிற மாதிரிதான் இருந்துச்சு செல்லூர் ராஜு ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, பிரம்மாவுக்கே இது தகுமாங்கிற மாதிரி இருந்திருக்கும்.
படைச்ச பிரம்மானால கூட எடப்பாடி மனசை, எடப்பாடி கூட சொல்லல, எங்க பொதுச் செயலாளர் மனசை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னாப்ல. அப்பவே வந்து இந்த பழைய கலாச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு, அந்த துதி பாடுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ஏன்னா வந்து ஆர் பி உதயகுமார் மொட்டை அடிக்கிறது என்ன, இவர் பிரம்மாக்கு பிரம்மாவோட மேல தூக்கி வச்சு பேசுறது என்னன்னு போயிட்டு இருந்ததுல. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மதுரை வந்திருக்காரு.
ம்
வந்தவனே மொத ஆளா செல்லூர் ராஜு பொன்னாடையை போத்தி விட்டு ஐயா நீ ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு காலில் விழுந்துட்டாரு.
விழுந்துட்டாரு. திரும்ப ஆரம்பிச்சிருச்சா ஏடிஎம்கேல?
ஆமா, அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கு அவரு அவரும் அவரும் ஒரே வயசுல தான் இருப்பாரு கிட்டத்தட்ட.
ஆ.
டக்குன்னு எழுந்திரிக்கலாம் சொல்லவே இல்லை. ஆ ஓகே அப்படிங்கிற மாதிரி பண்றாரு.
ஓகே. அப்புறம் அடுத்த ஆர்பி உதயகுமார் லைட்டா தான் குனிஞ்சாரு.
லைட்டா குனிஞ்சாரு இவரு, நோட் பண்ணிருப்பாரு.
அது அதையும் நோட் பண்ணியிருப்பாரு.
என்ன அவர் வந்து ஃபுல்லா குனிறாரு, நீங்க பாதியா குனிறீங்க. அப்புறம் ராஜன் செல்லவா குனியவே இல்லை அவரு.
குனிய
கொடுத்துட்டு ஐயா வணக்கம்னு கிளம்பி போயிட்டாரு.
ஆ.
இப்பதான் மெல்ல மெல்ல அந்த படிக்கட்டு ஆரம்பிச்சிருக்கு பாத்தியா இல்லையா? ஒருத்தர் ஃபுல்லு, ஒருத்தர் பாதி, ஒருத்தர் நின்னுட்டு இருக்காரு.
ஆமா. நின்றுருக்காரு.
போக போக அந்த காட்சிகள்லாம் வேற நம்ம வந்து பார்க்கணும்.
ம். பார்க்கணும். ஆ.
இன்னும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு வந்து முரசொலியில தலையங்கம் வந்திருந்தது.
ம்.
என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமாக இப்ப கனகராஜ், ஜெயலலிதாவுடைய முன்னாள் கார் டிரைவர் கனகராஜ் வந்து அந்த ஓம் பகதூர் அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் அவரு. அவரும் வந்து கார் விபத்துல மரணம் மரணம் அடைஞ்சிட்டார்ல. இப்ப கனகராஜோடைய அண்ணன் தனபால் வந்து இதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியா தொடர்பு இருக்கு.
ம்.
கனகராஜ் என்கிட்ட சொன்னார், அஞ்சு பை இருக்குது, இதுல ரெண்டு பை வந்து சேலம் போகுது, மீதி மூணு பை இன்னொரு ஊருக்கு போகுதுன்னா சொல்லியிருந்தாரு, தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாருல. அதை வச்சு அந்த தலையங்கம் கடைசியில் எப்படி முடிச்சிருந்தாங்கன்னா, சட்டப்படி விசாரணை நடைபெற்று வருகிறது, அனைத்தும் சட்டப்படி விரைவில் நடக்கும்.
ஓ! ம்ஹ்ம்.
என்ன நடக்கும்?
ம். சட்டப்படி என்ன நடக்கும்?
விரைவில் நடக்கும்.
ஓகே. விரைவில்னு ஒரு இது பொடி வச்சு முடிச்சிருக்காங்க.
ஆமா, ஆனா எடப்பாடி ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதுல பதறிட்டு தான் இருக்காரு.
ஆனா ஆ ஆனா இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நான் பதறலையே, நான் எங்க பதறேன் அப்படின்ட்டு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அவர்னா, இவங்க தான் விசாரிச்சாங்க, ஒரு ஐஜி போட்டு இதே திமுக முதலமைச்சர் தான் வந்து இது பண்ணாரு, எல்லாத்தையும் விசாரிங்கன்னுலாம் சொன்னாரு.
ம். ம். ம்.
ஆனா விசாரிச்சதுக்கு அப்புறம் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. திரும்ப ஆட்டையை கலைச்சு போட்டு முதல்ல இருந்து சிபிசிஐடி விசாரிக்கும்னு சொன்னாங்க. அது ஏன்னா என் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு எந்த ஆதாரமுமே இல்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சியில திரும்ப விசாரிக்கிறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அப்புறம் அந்த கொடூர குற்றவாளிகள் வந்து கேரளால இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு ஜாமீன்தாரரா இருந்ததே திமுக காரர் தான், இதை ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, இதை ஏன் திமுக அரசு மறைக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
இன்னொன்னு சொல்றாரு கடைசியா, அதை சிபிஐ கிட்ட கொடுங்க, நீங்க தான் இவ்வளவு நேரம் விசாரிச்சிட்டீங்கல்ல, சிபிஐ கிட்ட கொடுங்க, நான் ஜி கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்றாரு போல.
சரி, இவர் மேலதான் கு-, இதே இல்லைன்னா சிபிசிஐடி விசாரணை இவரே வாரடா ஆஜராகி சொல்லலாம்ல, அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே.
ஆஹ் இவர் நான் இவர் ஏன் நான் ஏன் போகணும் நடுராத்திரியில?
நான் ஏன் வாண்டடா போய் ஆஜராகி நானே ஏன் மாட்டேன்னு நினைக்கிறாரா?
ஆமா, அதனால வந்து ஏதோ ஒண்ணு இருக்குங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. ஸோ அந்த விசாரணையும் சிபிசிஐடி முழுசா முடிச்சாதான் தெரியும்.
ம். பாமக கட்சி தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகள் நிறைவடையுது. அதை ஒட்டி வந்து பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு திட்டமிட்டு இருந்தாங்க பாமக கட்சிக்காரங்க.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஐயா கடலூர்ல வேணாம், இப்பதான் என்எல்சிக்கு எதிராக போராட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வந்தது, அங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாதாடினாங்க.
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னார்னா, கடலூர்ல கொடுக்க முடியாது, நீங்க ஆனா கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துல மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணிக்கு நீங்க முடிச்சிருங்க அப்படின்லாம் சொன்னாரு.
ம்ஹும்.
இவங்க வந்து இல்ல இல்ல நாங்க வந்து விழு கடலூர்ல தான் நடத்தி தீருவோம்னு சொல்லி மேல்முறையீடு பண்ண போறாங்களாம்.
ஓகே. ஒத்த கால்ல நிக்கிறாங்க கடலூர்லயே நடத்தி ஆகணும்ட்டு.
ம்.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு வழக்கு, அது என்னன்னா அந்த மனு, ஜாமீன் மனு போட்டிருந்தாங்கல்ல, ஃபர்ஸ்ட் வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து இதிலே கேட்டிருந்தாங்க சிறப்பு நீதிமன்றத்திலே.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல போய் பாருங்க, ஜாமீன் வந்து அங்க விசாரிச்சுக்குங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அங்க போனப்ப நீதிபதி அல்லி இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உயர்நீதிமன்றம் தான் சொல்லணும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, நீங்க வந்து வேணா விசாரணை சிறப்பு நீதிமன்றத்தையே அணுகுங்கிற மாதிரி அவங்க ஒண்ணு சொல்ல திரும்ப போனாங்க.
ம்.
அங்க சிறப்பு நீதிமன்றத்தோட நீதிபதி ரவி அமர்வுக்கு முன்னாடி ஆஜராகி எங்களுக்கு ஜாமீன் வேணும் எங்க செந்தில் பாலாஜிக்குன்னு கேட்டாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வந்து அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத கேட்டு நீங்களே உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு போடுங்க, உயர்நீதிமன்றம் எனக்கு அதிகாரம் இருக்கு இந்த நீதிமன்றத்துக்குன்னு சொன்னா நான் இதை விசாரிக்கிறேன்ட்டு அவரும் சொல்லிட்டாரு. ஸோ ஜாமீன் இப்போதைக்கு கிடைக்காதுங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. இன்னொரு விஷயம், அண்ணாமலை இருக்கார்ல, அவர் வந்து சீமானை பத்தி பேசியிருக்காரு.
ம். ம்.
என்னைய வந்து அதிமுக பட்டியலை வெளியிடுங்க வெளியிடுங்க ஊழல் பட்டியலன்னு சொல்றாரு, அவர் ஏதாவது இதுவரையும் வெளியிட்டிருக்காரா, அவரே வெளியிடட்டுமே அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அவரை கோர்த்து விட்டுருக்காரு அதிமுக பட்டியலுக்கு இவர்.
சரி, அண்ணாமலை தானே சொன்ன, நீங்க தானே சொன்னீங்க வெளியிட்டு வேண்டாம். அப்ப நீங்க சொல்றதெல்லாம் யா-
ஆமா, அது மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம அந்த மோடிக்கு எதிராக நிப்பேன்னு சீமான் சொல்றாருங்கிற கேள்விக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் தோத்துருவாருங்க எங்க நின்னாலும், ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வேணா நிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவரோட அனுபவத்துலன்னு சொல்லியிருக்காரு போல அண்ணாமலை.
ம். ம். ஆனா என்னன்னா, சீமான் போன மாசம் தான் புகழ்ந்தார் அண்ணாமலை, ஒரு நேர்மையான ஐபிஎஸ் ஆபீசர்.
ஆமா, அப்படிலாம் சொன்னாரு. இருந்தாலும் இப்ப கொஞ்சம் பஞ்சாயத்தா இருக்குல்ல, அதனால திரும்ப இழுத்து விட்டுருக்காரு அண்ணாமலை.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து சீமானை பத்தி கே எஸ் அழகிரி இருக்காருல்ல, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, சீமானை நான் ஒரு காமெடியனா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 காமெடி நடிகனா பாக்குறேன்.
ஆமா, உங்களையே எல்லாரும் அப்படிதான் பாக்குறாங்க அப்படின்னு சில பேர் வெளியில இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லையே, உன் உன் வைடு வாய்ஸ் வர மாதிரி இருக்கே.
இல்ல, அவரும் காமெடி ஆனா பயங்கரமா பண்ணுவாரு. கே எஸ் அழகிரியும் அடிச்சுக்க முடியாது.
இல்ல, அது உண்மைதான். ஏன்னா கே எஸ் அழகிரியை பத்தி பேசினாலே ஒரு ஜாலியா தான் இருக்கும் எங்க எனக்கும் வருணுக்கும்.
ஆஹ் ஆமா, ஏன்னா அவங்க நேரு சிலையே வந்து வித்திருக்காங்க. இது ஒரு பெரிய கேஸ் போயிட்டு இருக்கு, நம்ம டீட்டெயிலா இன்னொரு நாள் விசாரிச்சு சொல்லுவோம்.
ஆ, அதேதான்.
ஏன்னா அவங்க கட்சியோட முக்கியமான தலைவர் நேரு, அந்த சிலையை எடுத்து வேற இடத்துல வைக்கலாம், இங்க எதுக்கு இருக்குன்னு போய் வித்திருக்காங்க.
ம்.
சரி, அவர் என்ன சொன்னார்னா, காமெடி நடிகர் சீமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வடிவேல் சொல்ற மாதிரி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு தான் சீமான் சுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். என்ஐஏ விசாரணைக்கு கூப்பிட்டாங்க வரலட்சுமியை நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ம்.
அப்ப நேற்று இரவு வரலட்சுமி தரப்புல இருந்து அறிக்கை வெளியாச்சு. என்னை என்ஐஏ தரப்புல இருந்து கூப்பிடவே இல்லை, அவர் ஒரு டெம்பரவரியான ஒரு பிஏ தான், அவருக்கு எனக்கும் ப-, பல வருடத்துக்கு முன்னாடி தொடர்புலாம் முடிஞ்சு போச்சு, தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க மீடியாவுக்கு. அதை இங்க பதிவு பண்றோம்.
சென்னை சைதாப்பேட்டையில மார்ஸ் மைன்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனத்தை யார் யார் நடத்துறாங்க அப்படின்னா, சென்னையோட துணை மேயரா இருக்கிற மகேஷ்குமார், இவரும் அமைச்சர் பெரிய கருப்பனோட மருமகன் குணசேகரன் உள்ளிட்ட ஒரு ஆறு பேர் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்து மோகன் அப்படிங்கிறவர் ஒரு முக்கிய பங்குதாரரா இருந்தாரு.
ம்.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உடல் நலக்குறைவு காரணமாக இறந்துட்டாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் உயிரோட இருக்க மாதிரியே காட்டி அவரோட கையெழுத்தை போலியா போட்டு அந்த நிறுவனத்தோட மொத்த பங்கையுமே இவங்க பக்கம் மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனோட மனைவி இசக்கி அம்மாள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது தொடர்பா இவங்க போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா போலீஸ் சரியா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னோன்னா சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு போய் அவங்க நீதிமன்றம் இப்போ உத்தரவிட்டதுக்கு அப்புறம் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து இதை வழக்கா பதிவு பண்ணியிருக்காங்க. சென்னையோட துணை மேயரும் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதே மாதிரி அமைச்சரோட மருமகனும் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஒரு முக்கிய வழக்கா தான் இதை பார்க்கணும் நம்ம.
ம். பாத்தியா, செத்து போனவனால வந்து கையெழுத்து போட்டு ஃபோர்ஜரி பண்றது.
ம் உயிரோட இருக்க மாதிரி மாத்தி.
ஆ, துணை மேயர் இவரு. ம்.
ஆமா
விசாரணையில தான் உண்மை தெரியும், இருந்தாலும் சொல்றோம்.
ஆ ஆமா. உலக செஸ் சாம்பியன்ஷிப்ல வந்து வெள்ளி பதக்கம் வென்று இந்தியாவுக்கு பெருமை வாங்கி தந்த பிரக்ஞானந்தா இப்ப இந்தியாவுக்கு வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
சென்னை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு வந்து அளிக்கப்பட்டது. எப்பயுமே கிரிக்கெட் வீரர்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுப்பாங்கல்ல, அதை விட அதிகமானே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த பிரக்ஞானந்தாவுக்கு வரவேற்பு இருந்தது.
ம்.
அந்த செஸ் ஒலியம் ஒலிம்பியாடுக்கு அப்புறம் செஸ்ஸுங்கிற கேமை வந்து ரொம்ப ஆர்வத்தோட தமிழ் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து இதுலயே தெரிஞ்சுது.
ம். ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்தானே உலகம் முழுக்க தான் செஸ்ஸே போச்சுன்னு அப்பெல்லாம் பேசுனாங்க.
ஆமா, அப்படி ஆமா வரலாறு இருக்கு.
சிஎம்ஏ பேசினார்ல.
அதே மாதிரி சிஎம் போய் பார்த்தாரு பிரக்ஞானந்தா.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் வந்து பிரக்ஞானந்தாவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பதக்கங்கள்லாம் வந்து காட்டிட்டு இருந்தாரு சிஎம்கிட்ட. ஸோ ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருந்தது அவங்க குடும்பத்துக்கே.
ம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமை தான் அது.
ம்
சர்வதேச அளவுல போய் தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போய் வந்து ரன்னர் அப் ஆகுறது எவ்வளவு பெரிய விஷயம். நிச்சயம் அடுத்த முறை
அப்படியே தங்கத்தோட வருவார்ல.
அதான். அருணாச்சல பிரதேசத்தை இணைத்து புதிய வரைபடத்தை தயார் பண்ணியிருக்கு சீனா.
அதை விடுங்க சார், ஜி சிலிண்டர் விலையை இரநூறுவா குறைச்சிருக்காரு பாருங்க.
இந்த மொபைல்ல சிம்மு வெளியிடணும்னா ஒரு சிம் எஜெக்டர் கொடுத்துருப்பாங்களா, தொலைஞ்சு போயிடும் பெரும்பாலும்.
ஆமா, எவ்வளோ பத்திரமா வச்சாலும் திரும்ப எடுக்க முடியாத ரொம்ப ரேர் பீஸ் சார் அது.
ம். சிலிண்டர் விலை இருநூறு குறைகிறது.
தேர்தல் வருவதை உணர்கிறான் வீரன்.
மேல பாரு, சிலிண்டர் விலை குறைப்பு.
யார் விலையை ஏத்துனது
வேற யாரு, நாங்க தான்.
அப்படின்னு ஜி சொல்றாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஜிக்கு தான் வரும் விருது, வேற யாருமே இல்லை.
ம்
ஏன்னா டக்குன்னு இரநூறுவாயை குறைச்சி இரநூறுவா நான் குறைச்சிருக்கோம், விலை ஏத்துனது எவ்வளோ நீங்க?
எட்நூறுவா ஏத்தணும், ஆனா இரநூறுவா குறைச்சிருக்கோம்.
ஏ.
ஏத்துனது எட்நூறு தாங்க, இறக்குனது தான் இரநூறு அப்படின்றாங்க.
எட்டாம் கிளாஸ் ஃபெயிலுன்னு எட்டாம் கிளாஸ் பாஸுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிஜேபி பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
சரி, அதனால என்னன்னா தேர்தல் நெருங்கிருச்சு. நிதிஷ்குமார் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இவங்க சீக்கிரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்றாங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா டிசம்பர் மாசமா?
ம் ம் தேர்தலை அப்படின்னு இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரி இரநூறுவா அறிவிப்பு வெளியிட்டதுனால தேர்தல் பேட்ச் ஒர்க்.
ம் அப்படிங்கிற அதுவும் மாவீரனா?
தேர்தல் பேட்ச் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ. ஓகே.
தேர்தல் பேட்ச் ஒர்க் விருதை மூடி கொடுத்து விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
சப்ஸ்கிரிப்ஷன் வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க.